நானும் சீதாவும் சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். எப்ப நீ எங்க வாழ்க்கையில குறுக்க வந்தியோ அப்பவே எங்க சந்தோஷம்லாம் போச்சு. நீ பிறந்தப்பவே உன் கழுத்தை நெரிச்சு கொன்னு போட்டிருந்தா இன்னைக்கு இம்புடு பேச்சு பேசுவியா நீ? அவ கை கால் முடியாம வீட்டுல கிடந்தப்ப ஒரு நாளாவது நீ ஹெல்ப் பண்ணிருப்பியாடி? அவ போனதும் இப்ப வந்து சீன் போடுறியா? உங்க அம்மா உயிரோடு இருந்தப்ப தினம் தினம் அவளை கட்டி பிடிச்சு அவ கூடயா படுத்து தூங்குன. நீ எங்கேயோ சந்தோஷமா தானே இருந்த. இப்ப என்னடி புதுசா தாய்ப்பாசம் வந்த மாதிரி நடிக்கிற? நீ அந்த சங்கர் பையெல்லாம் நம்பிக்கை துரோகிங்க, கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்க. டேய், ஒருத்தங்களுடைய எண்ணம் நல்லா இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். என் வாழ்க்கையில என் எண்ணம் நல்லா இருந்ததுனாலதான் இவ்வளவு நாள் நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனா நீ தப்பானவளா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்க. ஏ, என்ன கேள்வி கேட்கிறிய? நீ ரொம்ப யோகியமாடி. கோர்ட்ல எல்லார் முன்னாடியும் திவ்யாவும் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டாளே. நல்ல வேளை என் சீதா முன்னாடியே போய் சேர்ந்துட்டா. இல்லனா நீ பண்ண வேலையெல்லாம் கேள்விப்பட்டா நெஞ்சு வெடிச்சு செத்துருப்பா. நீ எல்லாம் என் முன்னாடி நின்னு பேசுறதுக்கு தகுதி இல்லாதபடி.
யார பார்த்து தகுதி இல்லைன்னு சொன்ன? என்னோட அம்மா எனக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்ததுனாலதான் இப்ப வரைக்கும் நீ என்னோட கையால சாகாம உயிரோட இருக்க. நான் எங்க அம்மா மாதிரி இல்லாம நான் உன்ன மாதிரி ஒரு கிரிமினலா யோசிச்சிருந்தா நீ தூங்கிட்டு இருக்கிறப்பவே கல்ல உன் தலையில தூக்கி போட்டு கொன்றிருப்பேன்.
பார்க்கலாண்டி, கூடிய சீக்கிரமே யார் யார கொலை பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். இப்பதான் நிம்மதியா போய்கிட்டு இருந்த என் வாழ்க்கையில உள்ள புகுந்து குழப்பம் பண்ணி என்னை தூக்கி ஜெயில வச்சுட்டல சக்தி. இதுக்கப்புறம் தான் நீ பார்க்க போற இந்த ரத்னா யாருங்கிறத. எனக்கு ஒரு கண்ணு போனா பரவாயில்ல, என் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கிற வேண்டி நானு. ஆனா நான் அசந்த நேரம் பார்த்து என் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டி என்னை தூக்கி உள்ள வச்சுட்டல. இனிமே தாண்டி பார்க்க போறேன் இந்த ரத்னா உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
அதேதான் நான் உனக்கு மறுபடியும் சொல்றேன். இந்த சக்தி இத்தனை நாள் ரொம்ப பொறுமையா அமைதியா போயிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நீ என் அம்மாவோட புருஷனா இருந்தங்கிற ஒரே காரணம் தான். ஆனா அப்படிப்பட்ட என்னோட தெய்வத்தை, என் அம்மாவை நீ எப்படி துடி துடிக்க கொன்னுட்டியோ அப்பவே எதிரியே இல்லாத என்னோட வாழ்க்கையில என் முதல் எதிரி நீ மட்டும்தான். இந்த கோர்ட்டுக்கு வெளியே வச்சு இந்த இடத்துல நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், எத்தனை வருஷம் ஆனாலும் நீ எங்க ஓடினாலும் தலைமறைவானாலும் உன் சாவு என் கையில தான். நீ என்னைக்கு ஜெயில இருந்து வெளியே வரியோ அப்பவே நான் உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகல, நான் சீதாவோட சக்தி இல்ல.
கான்ஸ்டபிள், இவரை கூட்டு வாங்க.